ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். மெட்ராஸ் மேட்னி அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து என்ன மாதிரியான ஒரு ஸ்டோரியா இருக்கும் அப்படின்னு படத்தில் பார்க்கும்போது ஒரு அருமையான வாழ்வியல் கதையை ஒரு படமாக கொண்டிருக்காங்க. அந்த படத்துடைய டீம் இன்னைக்கு நமக்காக வந்திருக்காங்க. வணக்கம் இயக்குனர் Karthikeyan Mani and music director Balasarangan,
வணக்கம் sir.
வணக்கம்.
Kaali Venkat அவர்கள், வணக்கம் ரோஷினி பிரியன்.
வணக்கம்.
லாஸ்ட் அண்ட் ஃபைனல் வந்து நான் அதை நரேட் பண்ணும்போது அந்த சீனுக்கு தான் நான் பயங்கரமாக விழுந்து சிரித்தேன். நான் மட்டும்தான் சிரித்தேன். அதுக்கப்புறம் தேட்டரில் இப்போ எல்லாரும் சிரிப்பான்னு நினைக்கிறேன். அந்த பையன் கொஞ்சம் வயலண்ட் தான் பூனை அவன் வந்து அந்த ஷாட்டு அதுதான் கேட்டேன், அது என்ன மாதிரி ஹியூமர் சார்? அந்த பையன் கொஞ்சம் வயலண்ட் தான். இன்னொன்று பூனையை சுற்றிடும். நானும் என் ஃப்ரெண்டு என் கூட செல்வராஜன் எங்கள் ஆஃபீஸில் ஒருத்தர் இருக்காரு, விழுந்து வந்து சிரிக்கிறோம். நான் ஒரு சீன் அது அவன் சுற்றி அடிக்கிற ஒரு சீன் இருக்கும். அவன் வந்து அவனோட கேரக்டரே அந்த ஒரு இதுதான். அந்த பையன் வந்து அந்த பெரியவனான ஒரு கேரக்டர் ஒருத்தர் வருவார்.
வினோப்பா.
சார் சூப்பராக அந்த ஷார்ட்டை எக்ஸ்பிளைன் பண்ணதில் உங்கள் அப்பா 4 பேரும், எங்கள் அப்பா உங்கள் அப்பா எல்லாரும் வந்து காலைல குப்பை தான் காலைல போவாங்க, உங்கள் அப்பாவை நல்லா படிக்க வச்சாரா அப்படின்னு சொல்கிற அந்த சீன் ரொம்ப யதார்த்தமாக இருந்தது.
செம ஆக்டர். ஆமாம் ஆமாம் ஆமாம், அவர் ட்ரெயின்ட் ஆக்டர்.
அவரு is trained ஆக்டரா?
அவர் பேர் வந்து மைமர் கார்த்திகேயன்.
ஓகே.
Exceptional performer. நான் நேற்று கூட அவரை மீட் பண்ணும்போது சொன்னேன், இந்த மாதிரி நிறைய ஆர்ட் எஸ்டாப்ளிஷ்ட் ஆக்டர்ஸ் இருக்காங்க. Kali sir, Geetha Kailasam ma'am, Vijay TV Ramar sir இருக்கும்போது அவர் ஃபஸ்ட்டு படம் வந்து எல்லாரையும் மிரட்டுவார். எல்லாத்தையும் இப்படி சொடக்கு போட்டு கிளம்பு கிளம்புன்னு சொல்லிட்டு மிரட்டுவார். அவர் இன்டிமிடேட் ஆகி எங்கேயுமே நான் பார்க்கல. அது ஒரு பயங்கரமான குவாலிட்டி. சில சமயம் நம்ம வந்து சீனியர்ஸ் இருந்தால் ரொம்ப நேச்சுரலாகவே இன்டிமிடேட் ஆயிரும். அவர் அந்த மாதிரி அவர் வந்து ரொம்ப ட்ரூவாக இருந்தார் அந்த கேரக்டருக்கு.
இல்லை, எனக்கு அந்த ஹோல் ஷாட்லேயே வந்து இவர் உட்காந்துருக்கார் உட்காந்து எனக்கு அவர் மட்டும் தான் கண்ணில் தெரிஞ்சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி.
அவர் வந்து மிரட்டிட்டு போய் வெளியில் போகிற வரைக்கும் எனக்கு அவர் மட்டும் தான் கண்ணில். ஆக்சுவலாக நீங்கள் எனக்கு நீங்கள் உட்காந்துருக்க அந்த லாஸ்ட் சேர்ல உட்காந்துருந்தது அதுவே எனக்கு வந்து அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் இருந்த மாதிரி இருந்தது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
எனக்கு ஃபோக்கஸ் போயிடுச்சு, எனக்கு ஃபோக்கஸ் அவுட்ட போயிடுச்சு.
ஆமாம்
அதனால தான் கேட்டேன் நான். அந்த கேரக்டர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறது இருக்குல்ல, உங்களோட லைஃப் என்னங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறது ரொம்ப அருமையாக இருந்தது.
ஆமாம். ஏன்னா அந்த பையன் வந்து தினேஷ் மாதிரியே அதே ஏரியாவில் வளர்ந்த பையன். அதே அதே ஃபைனான்சியல் சுச்சுவேஷன், அதே ஏரியா, ப்ராபப்ளி அதே ஸ்கூலுன்னு கூட வச்சுக்கலாம் சின்ன வயசில். ஆனால் ரெண்டு பேருக்கும் டிஃப்ரென்ஸ் வந்து அப்பா மட்டும்தான். அந்த அப்பா ரொம்ப அந்த சீனில் வந்து இவனுங்க மாஞ்சா காய்ச்ச போயிட்டு திரும்பி வருவானுங்க, பொய் சொல்லுவான். அந்த மாதிரி அண்டர்டேக்கர் மாதிரி ஒருத்தர் இருந்தார், கடத்திட்டாருன்னு சொல்லுவான்.
அது கெயில் பார்க்கறதா நல்லா இருக்கும்.
ஆமா,
அண்டர்டேக்கர் கழுத்து, ஏய் என்னடா
ஏ சும்மா கொட்டில் குத்துன்னு உக்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்ல. ஆமா ஆமா ஆமா.
இல்லை, அது அவர் தான் அந்த முடி வச்சிருப்பாரு அண்டர்டேக்கர் மாதிரி.
அந்த பையன் அப்போ வந்து இவங்க அந்த தினேஷோட அம்மா கமலம் அவங்க கேட்பாங்க, உண்மையை சொல்லி என்ன ஆச்சுன்னும் போது அவன் உண்மையை சொல்லிடுவான் அவங்க கிட்ட. அப்புறம் கடைசியாக சொல்லுவான், அத்தை அப்பா கிட்ட மட்டும் சொல்லிடாத, அத்தை அப்பாவுக்கு தெரிஞ்சா அடிச்சு கொன்றுவாருன்னு சொல்லுவான். கட் பண்ணா இவங்க வீட்டு பையன் இவர் மடியில இருப்பார். அந்த பையன் இவர் மடியில போட்டு தலையை தடவி கொடுப்பாரு. ஸோ அப்பா தான் டிஃப்ரென்ஸ் ரெண்டு பேருக்கும் நான் நினச்சேன். ஆனால் அந்த வழி அவனுக்கு தெரியும்.
அதனால தான் அவன் சொல்லுவான், கஷ்டம் தெரியாமல் வளர்த்துருக்கான்டா அவங்க அப்பா அப்படின்னு. அது அந்த கேரக்டர்கிட்ட இருந்து வந்தால் இன்னும் தினேஷ்க்கு வலிச்சிருக்குமோன்னு எனக்கு ஃபீல் ஆச்சு. ரொம்ப அப்படிதான் அந்த செட் ஆச்சு.
சூப்பர், ஒண்டர்ஃபுல் சீன் அது. அண்ட் காளி வெங்கட், உங்களுக்கு வந்து இந்த மாதிரி படங்கள் பண்ணும்போது ஒரு பெரிய திருப்தி இருக்குல்ல? இந்த மாதிரி படங்கள் தான் பண்ணணும்னு தான் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்தீங்களா?
இல்லை, அதான் நான் சொன்னேன் எனக்கு
ஒரு லைஃப் சம்மந்தப்பட்ட படம்னு வச்சுக்கோங்க.
என்னென்னா அது வந்து நம்ம கொஞ்சம் நடிக்கும்போது அந்த ஒரு இயல்புக்கு நெருக்கமாக நடிச்சிட முடியும். ஏன்னா நமக்கு அப்பாற்பட்டு எங்கேயோ ஒரு கற்பனையில் இருக்கிற ஒரு கதாபாத்திரம் நடிக்கிறத விட எனக்கு திருநெல்வேலி மாவட்டம் பக்கத்தில் கத்தாளம்பட்டின்னு ஒரு கிராமம், கோயில்பட்டி அந்த பக்கம்.
எந்த ஊர் நீங்கள்? சொந்த ஊர்? ஆ, நடிக்கிறது தான் வந்ததேவா இண்டஸ்ட்ரிக்கு, இல்லை வேற ஏதாவது டைரக்ஷன் அந்த மாதிரி தான்?
அவன் நடிக்கிறது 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 அவங்க.
ஓகே, தெளிவாயிட்டீங்க. கார்த்திகை யோசிக்கிறாரு.
அதனால அந்த மாதிரி அதான் நான் வந்து இந்த மாதிரி படமே நடிக்கணும் அப்படின்னு நினச்சி வரல. இந்த மாதிரி ஒரு மெயின் லீடாக நடித்து நம்ம வந்து நம்மளை ஒரு அப்படிலாம் எந்த ஒரு திட்டத்துலலாம் வரல. இந்த படம் நடிக்கும்போது மேலே நினச்சிட்டேன்னா இதே ரோலை நமக்கு ஒரு வேற ஒரு படத்தில் ஒரு கம்மியான போர்ஷன் நடிச்சிருந்தா எவ்வளோ எப்படியும் அதுக்கு ஜெனரலாக தான் நடிக்க போகிறோம். அதுலேயும் இவங்க வந்து ரொம்ப ஃபுல்லாக எழுதியிருக்காங்க, ஒரு ஸ்க்ரீன் ஃபுல்லாக வர்ற மாதிரி எழுதியிருக்காங்க. சரி இது பண்ணி பார்த்துட வேண்டியதான் அப்படின்றது தான்.
சூப்பர். ஸோ இந்த படத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்ச லாஸ்ட் அண்ட் ஃபைனல் டைலாக், கடைசியாக நம்ம குடும்பத்தோட என்ன சாப்பிட்டோம் அது நம்ம மறந்தே போச்சுங்கிறது. ஆக்சுவலாக சத்யராஜ் சார் வந்து அதை சொல்லும்போது அது வரைக்கும் சிரிச்சிட்டு இருந்தேன்னா அந்த இடத்துல ரொம்ப எமோஷனல் ஆகிட்டேன். ஸோ நீங்கள் சொல்லுங்கள், கடைசியாக உங்கள் ஃபேமிலியோட என்ன சாப்பிட்டீங்கன்னு? ரீசெண்டாக ஃபேமிலியோட ஒன்றா உட்காந்து என்ன சாப்பிட்டீங்கிறத சொல்லுங்கள்.
ஓ, இது கேள்வியா?
ஆ, பாலசாரன் யோசிக்கிறாப்ல இப்போ.
இல்லை இல்லை நான்
நம்ம என்ன சாப்பிடுறோம்? பிரியாணி சாப்பிடுறோம்.
மறந்துடுச்சு.
இல்லை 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 ஞாபகம் இருக்குது. நான் கடைசியாக நம்ம இந்த ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி இவ்வளோ சொல்லுவான், இல்லை அதுக்கு முன்னாடி சாப்பிட்டதை சொல்லுவான்னு யோசிச்சுட்ருக்கேன். இல்லை, கீரை உருளைக்கிழங்கு சாப்பிட்டேன், அது ஞாபகம் இருக்கு.
அதான் ரோஷினி, நீங்கள்?
மோஸ்ட்டாக எல்லாம் நைட்டு உட்காந்து அம்மா தோசை சுடுவாங்க. ஸோ அதுதான் பெரும்பாலும் கடைசி சாப்பாடாக லைக் எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு தான் எனக்கு ஞாபகம் இருக்கு.
சிறப்பு. சாரங்கன்,
வீட்டுக்கு போய் 2 வருஷம் ஆச்சுன்னா என்ன சாப்பிட்டேன்னு.
சாரங்கன் ஷோ, நான் வேற கேள்வி வேற, ரொம்ப எமோஷனல் ஆயிட்டேன்.
ஆமா, அந்த சுப்பிரமணி நான் தான்.
வீட்டுக்கு போய் 2 வருஷம் ஆயிடுச்சு. அந்த பெல்ட் கட்டாத நீங்க சார், நீங்க அது ரொம்ப எமோஷனலா யோசிச்சிருந்தீங்க.
இல்லை, நீங்க சொன்னா எனக்கு கலாய்ப்பீங்க, நீ தான் நரேட்டர்னு.
இல்லை இல்லை, ஆக்சுவலாக என்னன்னா அந்த ஷார்ட்ல வந்து சார் ஒரு படத்தில் எதுக்கு வேணாலும் க்ளோஸ் வைக்கலாம்.
ஒன்று.
அந்த அவங்க அமெரிக்கா போகிறாங்க, கீரை குழம்பு, அதனால சேப்பங்க வருவல, சேப்பங்க வறுவல், ஒரு அப்பளம், இதுக்கு வச்சுட்டு இந்தாப்பா அப்பளம் வச்சுக்கோங்கிற அந்த ஷார்ட் வந்து நான் பார்க்கும்போது யோசித்தேன்.
ஆமா, சேப்பங்கிழங்கு. அப்பளம்.
அப்போ சத்யராஜ் சார் நரேட் பண்ணும்போது பகீர்னுச்சு.
என்னன்னா நாம எப்போ கடைசியாக சாப்பிட்டோம், என்ன சாப்பிட்டோம் அப்படின்னு சும்மா அந்த வெளியில போகும்போது இல்லை, அந்த படம் பார்க்க வந்தவங்களே நாமெல்லாம் இன்னைக்கு ஃபேமிலியோட மாலுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு வேணால் சொல்லுவாங்க. ஒன்றுமே ஞாபகம் இருக்காது, எதுவுமே ஞாபகம் இருக்காது, எதுவுமே ஆத்மார்த்தமாக இருக்காது. அப்போ எனக்கு இந்த ஃபேமிலியை பார்க்கும்போதே நான் வந்து ஒரு அங்கமாக இருக்கலாம்னு ஒன்று தோணும்ல, அந்த மாதிரி இருந்தது. என்ன சாப்பிட்டோங்கிறது தெரியும் அப்படிங்கிறது. அது மாதிரி அதனால தான் கேட்டேன். அது அது ரொம்ப எமோஷனலாக
ஆக்சுவலாக எனக்கு உண்மையிலே ஞாபகம் இல்லை. நான் எழுதும் போது தான் அதை ரியலைஸ் பண்ணேன். அது அதோட வெளிப்பாடு தான் அது. ஏன்னா என் அக்கா நாங்கள் 4 பேராக அப்படி பார்க்க போகும்போது உண்மையில எனக்கு ஞாபகத்தில் இல்லை என்ன சாப்பிட்டோம். கடைசியாக அது என்னைக்கு நடந்தது, எந்த ஈரன் கூட எனக்கு வந்து
நான் படம். ஆனால் அந்த ஷார்ட் பண்ணால் எங்கள் அப்பாட்ட சொன்னால் எங்கள் அப்பா சொன்னார், 1984ல் உங்கள் அம்மா ஒரு 84ல் முருங்கா மாங்காய் போட்டு ஒரு சாம்பார் வச்சாப்பா. சரி, அது மாதிரி இன்ன வரைக்கும் யாருமே வைக்கல. எங்கள் அம்மா அப்படியே பார்த்தாங்க, அதே சாம்பாரை சொல்லிட்டே இருங்க அப்படின்னுவாங்கல்ல, அது மாதிரி ஃபுட்டுங்கிறது ஒரு பெரிய ரிமெம்பரன்ஸ். இப்போ வந்து எல்லா ரெஸ்டாரண்ட் என்ன சாப்பிடணும் நம்ம பரபரப்பான உலகத்தில் அது தெரியல. பட் அது ரொம்ப நல்லா இருந்தது, குடும்பத்தோட எல்லாரும் ஒன்றா உட்காந்துன்னு. அண்ட் சத்யராஜ் சார் இந்த படம் பார்த்தாரா, அவர் என்ன சொன்னார், உங்களுக்கு என்ன சொன்னார்?
அவர் ஃபுல்லாக ஏன்னா அவர் டப்பிங்கில் ஃபுல்லாக நரேட் பண்ணார்ல. ஸோ அவருக்கு ஆமாம் அவருக்கு அவர் படம் காமிச்சு தான் கன்வின்ஸ் பண்ணோம். எனக்குமே வந்து எப்படி அவர் 2 நாள் ஷூட்டிங்க்கு எப்படி இவ்வளோ பெரிய ஆக்டரை கூப்பிடுறதுன்ற, நாங்கள் ஃபஸ்ட்டு ப்ரொடக்ஷன், ஸோ என்ன யாருன்னு தெரியாது அவருக்கு, டெபியூ டேரக்டருக்கு என்னன்னு சொல்லி கூப்பிட்றதுன்னும் போது சரி எடுத்ததை காமிப்போம் அவ்வளோதான் அப்படின்னு தான் போனோம். அவருக்கு இவங்க பெர்ஃபார்மன்ஸ்லாம் பார்த்த உடனே அவருக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ஏன் இவ்வளோங்க இவ்வளோ நல்லா அந்த ஜார்ஜ் மரியான் சார் சீன் தான் போட்டு காமிச்சேன். இந்த தேவையில்லாத சத்யராஜ் சாருக்கு அந்த ஹியூமர்ல ஒர்க் ஆகும்ல, அவருக்கு அதை பார்த்து விழுந்து பிளாஸ்ட் ஆகிட்டாரு அவரு.
அது கவுண்டர்
ஆமாம் ஆமாம்,
இது எதுக்கு வாங்கினேன்,
அதை தான் காமிச்சேன் அந்த சீன் தான்.
தேவையில்லைன்னு தெரிஞ்சு கேள்வியே கேட்க மாட்டேங்குது பத்தியா?
I
I like it.
ஆமாம் ஆமாம்,
like you,
உனக்கு நான் சொல்லித்தரேன்.
அவருக்கு எங்கேயோ Casting பிடிச்சிருச்சு அவருக்கு.
I like you.
அதுக்கப்புறம் அவர் ஓகே சொல்லிட்டாரு.
Super.
அதான் நடந்தது.
So any other positive comments வேறு எதாவது உங்களை ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறது இந்த படத்தில் உங்களுக்கு ரொம்ப மன?
எனக்கு என்னன்னா, நான் பார்த்த வரைக்கும் ஒரு ஒருத்தரும் படம் பார்த்துட்டு வரும்போது அவங்க ஃபேமிலியை பற்றி பேசுகிறாங்கல்ல, திரும்பி பார்க்க வைக்கணும்னு தான் நான் ஆசைப்பட்டேன். நான் திரும்பி பார்க்க வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். அட்லீஸ்ட் இந்த படம் கனெக்ட் ஆன ஆடியன்ஸ், அது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்குது. அது வந்து நிறுத்தி நிதானமாக நம்ம லைஃப்பில் இருக்க இன்னொரு பெர்ஸ்பெக்டிவ், அதில் இருக்க அழகை வந்து கொஞ்சம் பாஸ் பண்ணி பார்க்குறது இருக்குல்ல, அது இந்த படம் பண்ணுச்சுன்னு நினைக்கிறேன். அதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
அண்ட் உங்களுக்கு என்ன மியூசிக்கில் என்ன சொன்னாங்க பாலசாரங்க?
மியூசிக் வந்து ஒருத்தவங்க என்ன மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா, நாஸ்டாலஜிக்காக இருக்கு ஆனால் ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ that அது வந்து நிஜமாவே ஒரு பெரிய காம்ப்ளிமெண்ட்டாக பார்க்குறேன். ஏன்னா நாஸ்டாலஜிக்னா எதையோ நினைவுபடுத்துறது, அது எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்க முடியும்? நான் இருந்ததுன்னு சொன்னபோது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அண்ட் நிறைய பேர் இதை படமாக டெக்னிக்காலிட்டிஸ் பற்றி தனித்தனியாக பேசாமல் படத்துக்குள்ளே this film felt like a warm hug அந்த மாதிரி தான் நிறைய பேர் படத்தை ஹோலிஸ்டிக்காக பண்ணும்போது I think டெக்னிக்கலாக எல்லாமே சேர்ந்து அந்த படத்தை சிங்கிள் பாயிண்ட்டாக பார்க்க வச்சதுல அதுதான் I think எல்லா டெக்னீஷியன்ஸுக்கும் பெரிய ஒரு ப்ளஸ்ன்னு நினைக்கிறேன் இந்த படத்துக்கு.
அண்ட் ரோஷினி, உங்களுக்கு?
எனக்கு வந்து இந்த படம் பார்த்த ஒருத்தர் வந்து நான் என் பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி பேசணும் ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி கண் கலங்கி பேசினார். எனக்கு அதுவே இன்னும் கண்ணு முன்னாடியே இருக்கு. It happen like கோயம்புத்தூர்ல ஒரு தேட்டரில் அவரை மீட் பண்ணியிருந்தோம். ஸோ அது அவர் சொல்லும் போது ரொம்ப ரியலாக இருந்தது எனக்கு. ஏன்னா அந்த எமோஷன் ஃபேக் பண்ண முடியாது. ஸோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு இறங்கி போய் ஒரு வார்ம் இவங்க சொன்ன மாதிரி வார்ம் ஹக் கொடுத்துருக்குன்னா எனக்கு அது நான் இந்த படத்துல பாட்டா இருக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
கிளாசிக். உங்களுக்கு சொல்லுங்க காளி.
நிறைய இருக்குது. அதில் நாங்கள் அந்த ஃபஸ்ட்டு ஷோவில் வந்து நாங்கள் வந்து தேட்டர் பார்க்க போயிருந்தோம். அப்போ வந்து நாங்கள் போனது அவங்களுக்கு சர்ப்ரைஸ். நாங்கள் திடீர்னு தான் யதார்த்தமாக தான் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், ரியாக்ஷன் பார்க்க தான் போனோம். அப்போ வந்து எங்களை பார்த்தோன்னே இந்த உள்ள தேக்கி வச்சுட்டே இருந்திருக்காரு ஒருத்தர். அதை வந்து அவரால் கண்ட்ரோல் பண்ணவே முடியல. ஏதோ ஒன்று சொல்ல வந்துட்டு உங்களை கட்டி பிடிச்சிக்கலாமான்னு கேட்டார். சரி ஓகேண்ணா, கட்டி பிடிச்சி தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சிட்டார். அழுதுட்டு சரி நாங்கள் சமாதானப்படுத்துகிறேன். அவருக்கு வந்து என்னென்னமோ சொல்லணும்னு வச்சுருக்காரு இவ்வளோ, ஆனால் வாயிலிருந்து வார்த்தையே வரமாட்டேங்குது. திரும்பி திரும்பி அழுகுறாரு, திரும்பி திரும்பி அழுகுறாரு. அப்பா அப்பான்னு மட்டும் திரும்பி திரும்பி சொல்லிட்டே இருந்தார். பட் நான் அவரோட ஃபுல் இப்போ இது பேக் ஸ்டோரியை கேட்கல. அது பயங்கர என்னென்னா, இப்போ உலகத்திலேயே வந்து அழுகிறத ரசிக்கிறது சினிமாவில் மட்டும்தான். வேறு எந்த துறையிலையும் எந்த மொமெண்ட்லேயும் நீங்கள் அழுகையை ரசிக்கவே மாட்டீங்க சினிமாவில். இப்போ அது வந்து எனக்கு ஒரு பெரிய வெகுமதியாக நான் பார்க்குறேன்ல அந்த அழுகையை. அதேமாதிரி நம்ம ஒரு சினிமாக்குள்ளே நம்ம அழுதாலும் நம்ம வந்து நமக்கு ஒரு பயங்கரமான அப்ரிசியேஷன் கிடைக்கும். ஸோ இது ரெண்டுமே கனெக்ட் ஆகிற ஒரு பாயிண்ட் வந்து சினிமாவில் மட்டும்தான் நடக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அது வந்து அதுக்கப்புறம் நிறையா நிறைய நடந்தது. நிறைய தேட்டர் விசிட் போகும்போது இந்த மாதிரியான பல அதிசயங்கள் நடந்தது. அதில் அது வந்து ரொம்ப மறக்க முடியல. அவர் வந்து என்னென்னா எந்த பாசாங்கம் இல்லாமல் அவரால் சொல்லவே முடியல. அவருக்கு அவ்வளோ அடைக்குது, அவ்வளோ அப்பா அவ்வளோ கனெக்ட் பண்ணுது. அது ஏதோ அதுக்குள்ளே இருக்குது அது
கிளாசிக். ஸோ இந்த படம் வந்து அந்த மாதிரி
ஒருத்தவங்க என்கிட்ட சொன்னாங்க, எனக்கு என் அப்பா ஆட்டோ டிரைவர் அப்படின்னு அவங்களோட கார்டை கொடுத்தாங்க.
ஐயோ அது பயங்கரமானது.
அவங்க டாக்டர், அவங்க கார்டை எனக்கு உண்மையிலேயே ரொம்ப என்ன ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
அவங்க டாக்டர் சார். அவங்க வந்து வரும்போது பயங்கர எப்படின்னா பயங்கர போல்டாக வந்தாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
போல்டாக வந்து அந்த கார்டெலாம் எடுத்து கொடுத்து, எங்கள் அப்பா ஆட்டோ டிரைவர் தான், ஆனால் நான் டாக்டர் அப்படின்னு சொல்லி அதை கொடுத்தாங்க. ரொம்ப கம்பீரமாக கொடுத்தாங்க. கொடுத்த அடுத்த நிமிஷத்தில் உடஞ்சிட்டாங்க.
ஆமாம், வச்சுக்கோங்க.
உடஞ்சி திரும்பி திரும்பி அழ ஆரம்பிச்சிட்டாங்க.
நான் அதை மறக்கவே மாட்டேன்.
அவங்க அந்த கம்பீரம் பயங்கரமாக இருந்தது. எனக்கு அது கேட்டோன்னு எனக்கு அப்படியே புல்லரிப்பாக இருந்தது. சார் அந்த அந்த அவங்க அப்பா எவ்வளோ ஒரு பேஷனேட்டடாக அவங்கள படிக்க வச்சு அந்த அந்த படத்தில் வர மாதிரி வாழ்க்கையில் முன்னேறவே முடியாதுன்னு தெரிஞ்சும் ஓயாத ஓட்டம். அது திரும்பி சொல்லும்போது கூட நமக்கே ஒரு சின்ன இது.
இல்லை, அது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயம்.
ஆமாம், அடுத்த தலைமுறை தலை தூக்கணுங்கிற வெறி அப்படின்னு சொல்லி சொல்லுவார்ல.
அது இவங்களுக்கும் இதுவும் ஒரு வகையான அட்வென்ச்சர் தான் அது.
ஆமாம், அந்த இது வந்து அவர் எனக்கு தெரிஞ்சார் ஆக்சுவலாக அவங்க முகத்தில். அதுக்கப்புறம் அவங்களால எதுவுமே கண்ட்ரோல் பண்ண முடியல, பயங்கரமாக இருந்தாங்க.
ஸோ இந்த படம் வந்து அது மாதிரி நிறைய பேருக்கு வந்து ஒரு எமோஷ்னல் கனெக்டை வந்து உருவாக்கிடுச்சு.
ஃபேமிலி வைஸாகவும் சரி, ரிலேஷன்ஷிப் வைஸ்லேயும் சரி. ஸோ நீங்கள் வந்து ஒரு ஃபாதர் மதர் மட்டும் காமிக்கல, ஒரு பாட்டியை வச்சு காமிக்கிறீங்க. அந்த பாட்டியை பார்க்கும்போது அந்த பாட்டிக்கு வர பென்ஷன் 600 ரூவா 200 ரூவா அந்த பிஸ்கெட் வாங்குறதுங்கும்போது அதுவே வந்து அந்த அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஃபீல் இருக்குல்ல, அந்த அவங்க நாள் தவறாமல் செய்கிறது அந்த தேங்காய் பிஸ்கெட் தான். அந்த ஷார்ட்டை நான் சொல்லியிருந்தேன், நாள் தவறாமல் செய்கிறது தேங்காய் பிஸ்கெட்டுங்க. அதுக்கு ஒரு ஒரு 10 செகண்ட் அந்த ஷார்ட் வச்சுட்டே இருப்பார், தேங்காய் பிஸ்கெட் வருது வாங்குறாங்க, தேங்காய் பிஸ்கெட் வருது வாங்குறாங்கன்னு. அதெல்லாமே வந்து இந்த படத்தில் பயங்கர எமோஷ்னலான ஒரு விஷயத்தை கொண்டு வந்தது தான். அண்ட் இந்த படம் இன்னைக்கு தமிழ் சினிமாவில் வந்து மக்கள் அனைவரும் பார்க்க வேண்டிய ஒரு படமாக நீங்கள் எடுத்திருக்கிறீங்க. அதாவது எல்லா கிளாஸ் ஆஃப் பீப்புளுக்கும் இந்த எமோஷன் இருக்கும். ஒரு அப்பா கிட்ட இருக்கிற எமோஷன் அப்படின்னு. இன்னைக்கு வந்து அப்பாவுடைய அந்த வலி என்ன அப்படிங்கிறத சொல்கிற படத்தில் வந்து இந்த படம் வந்து ஒரு முக்கியமான படமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய கருத்து. ஏன்னா அந்த படம் வந்து அவ்வளோ தூரம் எங்களுக்கு ஃபீல் பண்ண வச்சுது. ஆஸ் you said வந்து நீங்கள் சொல்லும் போதே நான் எமோஷனல் ஆகிட்டேன். அந்த எங்கள் அப்பாவும் ஒரு ஆட்டோ டிரைவர் தான், அந்த டாக்டர் வந்து கார்டு கொடுத்தாங்கும் போது அதுவே எனக்கு வந்து அவ்வளோ எமோஷனலாக இருக்குது, எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க அப்படின்னு. ரெண்டாவது நீங்கள் சொன்ன அந்த ஒரு விஷயந்தான், லைஃப்பில் எல்லாரும் ஒரு விஷயத்துக்கு ஓடுறாங்க, புதுசாக எதுவும் சாதிக்கணுங்கிறதுலாம் இல்லை, இருக்கிற லைஃப்பை காப்பாற்றி அடுத்த லைஃப் அடுத்த தலைமுறை தலை தூக்குறதுக்காக அவங்க உழைக்கிறது அப்படின்னு. ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு team work and excellent film Madras Matinee. அடுத்து உங்கள் படத்துக்கு ஏதாவது ஈவினிங் ஷோன்னு பேர் வைப்பீங்களா?
வச்சிடலாம் வச்சிடலாம்.
ஏன்னா இல்லை, ஏன்னா அந்த அந்த மெட்ராஸ் மேட்னின்னு பார்க்கும்போது அது ஏன் மெட்ராஸ் மேட்னிங்கிற டைட்டில் அது வேற நான் யோசிக்கவே இல்லை.
ஆக்சுவலி என்னன்னா அதான் மெட்ராஸ் மக்கள் பத்தின கதை அப்படி அங்கேருந்து ஆரம்பிச்சது. ஒரிஜினலாக வந்து நடுத்தர சென்னைன்னு இருந்தது.
மெட்ராஸ் மேட்னிங்கிறது
மெட்ராஸ் அதுதான் இது ஒரிஜினலாக நடுத்தர சென்னைன்னு இருந்தது.
நடுத்தர சென்னை.
பட் ஆனால் வந்து தேட்டருக்கு அது ரொம்ப இன்வைட்டிங்கான டைட்டில் இல்லை. நடுத்தர சென்னைனா சரி விடுங்க ஓடிடியில் பார்த்துக்கலான்ற மாதிரி ஃபீல் ஆகிற டைட்டில் அது. ஸோ அந்த நரேட்டர் வந்து மெட்ராஸ் மக்கள் பற்றி கதை எழுதுறாரு. ஸோ அவரே இந்த படத்துக்கு பேர் வச்சா இப்படி தான் வைப்பாருன்ற ஒரு அசம்ஷன். ஸோ மேட்னின்றது இந்த மக்களோட ஒரு ஷோ, இந்த மக்கள் பற்றின ஒரு ஷோ, அது மேட்னி ஷோ அதுதான்.
ஆக்சுவலாக மேட்னி ஷோக்கே ஒரு பெரிய வரலாறு இருக்குது. காலையிலே வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு மத்தியானத்துக்கு மேலே தான் படத்துக்கு போவாங்க. அது ஒரு மிடில் கிளாஸில் அது ஒரு பெரிய அது. இப்போ மேட்னி ஷோங்கிறது 2:30 மணிக்கு இல்லவே இல்லை, அது ரொம்ப ரேராக இருக்குது. முன்னாடி எப்படி இருக்கும் ஊர்லலாம் அந்த மாதிரி இருக்கும். So such a wonderful title, wonderful team, all கேமராலேருந்து ஆக்டர்லேருந்து எல்லாமே ஒரு பிரமாதமான ஒரு படம் பண்ணியிருக்கீங்க. இந்த படம் வந்து நிறையா என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய ஃபெஸ்டிவல் போகணும், நிறைய சில்ட்ரன்ஸ்க்கு, அதாவது ஒரு 13 and above children's இருக்காங்களா, அவங்க இந்த படத்தை பார்த்தாங்கன்னா I think they will feel something. அதுதான் நான் ரிவ்யூவில் சொல்லியிருந்தேன், சைனாவில் வந்து குழந்தைங்களுக்கு வந்து அவங்க அப்பா வேலை செய்கிற வீடியோ போட்டு காமிப்பாங்க. போட்டு காமிச்சா எல்லா குழந்தைங்களும் தேம்பி தேம்பி ஆடும். அந்த வீடியோ அதை நான் ஒரு தடவை ஒரு சோஷியல் மீடியாவில் பார்த்தப்போ டக்குன்னு யோசிச்சேன், அப்போ இந்த படத்தை நான் கம்பேர் பண்ணிட்டேன். இந்த படம் அதுதான் அப்பா படுற கஷ்டம் என்னங்கிறத பசங்க தெரிஞ்சுக்கிறது. ஸோ இன்றைக்கி இருக்கிற பசங்க வந்து எனக்கு ஏன் பைக் வாங்கி தரல, எனக்கே நீ வந்து இது வாங்கி தரலான்னு அப்ப அந்த கேள்வி மட்டும் தான் இருக்குது. ஃபோன் வாங்கி தரலாங்கிற கேள்வி தான் இருக்குது. அதுக்கு பின்னாடி என்ன இருக்குது அப்படிங்கிறது தெரியல. அதை நீங்கள் உணர்த்துற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு படம் பண்ணுவீங்க. அண்ட் ரொம்ப யதார்த்தமான நடிப்பில் காளி வெங்கட் அண்ட் ஒய்ஃப், அவங்க ஒய்ஃப் கேரக்டராக இருக்கட்டும், ரோஷினியாக இருக்கட்டும், விஸ்வா இருக்கட்டும், எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. Music was a very big plus. And camera, நீங்கள் சொன்ன மாதிரி கேமரா, அந்த ஸ்டோரியை சொல்கிறதுக்குன்னு ஒரு கேமரா இருக்குது. அந்த கேமரா வந்து பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருந்தாங்க. And hats off to all the team and thank you so much ThiraiKural எங்களுக்காக இந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணி வந்ததுக்கு.
Thank you, thank you.
ஏன்னா எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயம். எனக்கு பர்சனலாக வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல திரைப்படத்தை பற்றி பேசுகிறதுக்கு நான் விட்டா மணிக்கணக்கில் பேசுவேன். அதில் வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்த ஒரு விஷயம். Thanks for that opportunity to talk.
ஐயோ thank you brother. ஏன்னா எங்களுக்கு வந்து உங்களை மாதிரி ஆளுங்களோட சப்போர்ட் ரொம்பவே தேவைப்பட்டுச்சு. அதுக்கான ரிசல்ட்டும் எங்களுக்கு கிடச்சிது. ஸோ இதை நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன். ரொம்ப நன்றி. Thank you.
கண்டிப்பாக. Thank you, thank you so much. Thank you.
Thank you.